ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை பருப்பு பொடி செய்யலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த பவுலால் ஒரு பவுல் கடலைப்பருப்பு அதை இதில் சேர்த்துக்கலாம். அதே அளவு உளுத்தம்பருப்பு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் பவுல் அளவுக்கு துவரம்பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு வரமிளகாய இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வறுத்துக்கலாம். இது பச்சை வாசனை போயிட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு இதை வறுத்துக்கலாம்.
பருப்பு கலர் மாதிரி வந்துடுச்சு. ஒரு பவுல் காஞ்ச முருங்கைக்கீரையை இதில் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை உருவி கொஞ்சம் நிழல்லே போட்டு நல்லா காய வச்சு வச்சுக்கலாம். அதை இதில் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கலாம். கீரையை சேர்த்து இதில் நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையில் நிறையா இரும்பு சத்து இருக்குது. இந்த மாதிரி பொடி பண்ணி வ பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சூடான சாதத்தில் சேர்த்து நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்து சாப்பிடலாம். இட்லி தோசை கூடயும் சேர்த்து வச்சு சாப் சாப்பிடலாம். இது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டையும் அந்த சூட்லேயே சேர்த்து விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கலாம். பருப்பு கீரை எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த பொடியை அரைச்சாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. இந்த பருப்பு பொடியை சாதத்தில் சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்ல சத்தான முருங்கைக்கீரை பருப்பு பொடி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.